பெரியார் நகர் மருத்துவமனை வாசலில்தான் நிற்கிறேன். நடைப்பயிற்சிக்காக வந்தேன். மேலும் ஒருவரை சந்திக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இங்கே வந்துள்ளேன். எல்லோருக்கும் எனது இரவு வணக்கம். எனக்கு தெரிந்த நண்பர் ஒருவர், நண்பர் என்று சொல்வதை விட மிக மிக நெருக்கமான தெரிந்தவர். அவர் செவன்டி ப்ளஸ் வயது, அவருக்கு வயது செவன்டி ப்ளஸ். எல்லோருக்கும் வழியே சென்று உதவி செய்வார். திருமண விழா என்றால் கலந்து கொள்வார். சமையல் வேலைக்கு கூட நின்று பாதுகாப்பாக எல்லாத்தையும் பார்த்து கொள்வார், செய்வார். ரயில்வே துறையில் வேலை பார்த்து ஓய்வு பெற்றவர். தற்பொழுது அவர் சில வருடங்களாக தனிமையில் இருக்கிறார். குடும்பத்தில் குழப்பம், மனைவியுடன் குழப்பம், பிள்ளைகளுடன் குழப்பம். அதனால் தனித்தே அவர் இருக்கிறார். அவருக்கு மனிதல் ஒரு விரக்தி உண்டு. அதனால் அவர் அடிக்கடி இந்த ட்ரிங்க்ஸ் என்று சொல்லக்கூடிய மது அதிகமாக குடிப்பார். தினைக்கும் அது இல்லாமல் நாளே கிடையாது. அதுபோல இந்த மாமிசம் அது அதிகமாக அவர் சாப்பிடுவார். மது சாப்பிட்டாலே அதுக்கு துணை வேண்டும் அதற்கு. அப்படித்தான் அவர் அதிகமாக சாப்பிட்டார். இப்போ சமீப காலமாக ஒரு வருடங்காலமாக அவருடைய உடல்நிலை பாதிக்கப்பட்டுள்ளது. எதனால் பாதிப்பு என்றால் அவருடைய கை விரல்கள் நடுக்கம். நடந்து போனால் ஒரு நிதானம் இருக்கிறது, ஆனால் உட்கார்ந்து ஏர்ந்தால் ஒரு தடுமாற்றம், ஏதோ தலை சுற்றுவது போல. ஒரு முறை இருமுறை விழுந்ததாகவும் அவர் சொன்னார், கீழே விழுந்து விட்டதாகவும். அப்படி இருக்கையிலே இதற்கு நல்ல மருத்துவ, நரம்பு மருத்துவ சிறப்பான மருத்துவர் இருக்கிறார்கள், அவர்களை கொண்டு காமிக்கலாம் என்பதற்காக நான் அழைத்து சென்று வந்தேன். ஒரு பதினஞ்சு நாள் முன்பு வந்து போனார்கள். மறுபடியும் இரண்டு நாள் முன்பு வந்து அவரை திரு மருத்துவமனைக்கு அழைத்து சென்று நான் காண்பித்தேன். அவர் என்ன சொன்னார் என்றால், இப்பொழுது அவருக்கு மூளையில் பாதிப்பு. என்ன மாதிரி பாதிப்பு என்றால், அந்த கொலஸ்ட்ரால், அது அந்த எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்தார்கள். அதில் பல இடங்கள் சரியாக தெரியவில்லை. அதெல்லாம் பாதிக்கப்பட்டுள்ளது. அதனால தான் அவருக்கு மயக்கம் என்று மருந்துகள் எல்லாம் கொடுத்திருக்கிறார்கள். டாக்டர் கடைசியாக சொன்னார், சுத்தமாக மது பழக்கத்தை நிறுத்த வேண்டும், மாமிசத்தை சுத்தமாக அதை சாப்பிடவே கூடாது, காய்கறி உணவுகளைத்தான் சாப்பிட வேண்டும் என்று அவர் சொல்லிவிட்டார்கள். ஏனென்றால் இப்பொழுது செவன்டி ப்ளஸ் இந்த நிலையில் தனிமையாக இருக்கிறார். தானே சமைத்து சாப்பிடுவார். நான் பலமுறை அவரை பா சந்தித்துள்ளேன். அதனால்தான் எனக்கு அவர் மீது ஒரு அன்பு, பாசம். இப்போ அவரிடமிருந்து மருத்துவர் சொன்னார், நிச்சயமாக அவர் குணமடைந்து விடுவார், எந்த விதமான பயமும் வேண்டாம் என்று சொல்லியுள்ளார். ஆனால் இவர் அதை கடைபிடித்தால் நிச்சயமாக அவர் அதிலிருந்து விடுதலை பெற்று விடுவார். அவர் ஒரு ஒரு வருடங்களாக அவர் மது அருந்துவதில்லை. ஆனால் மாமிசம் தொடர்ந்து சாப்பிடுகிறார். இரண்டு முறை வேறு மருத்துவமனையில் இருந்து கடைசியாக சென்னைக்கு வந்துள்ளார். இன்றுதான் அவர் வீட்டுக்கு போகிறார், போய்விட்டார். நான் தான் அனுப்பி வைத்தேன். இது எதற்காக சொல்கிறேன் என்றால், நண்பர்களே, இந்த காணொலியை முழுமையாக நீங்கள் கவனிக்க வேண்டும். மது பழக்கத்தை விட்டுவிட வேண்டும், ஒன்று. இரண்டாவது, மாமிசம் சாப்பிடுவதை அடியோடு நிறுத்திவிட வேண்டும். என்னதான் உதவி செய்தாலும், என்னதான் கடவுள் நம்பிக்கை இருந்தாலும், கடவுள் மேல் பக்தி இருந்தாலும், இவர் அந்த ஐயப்பன் கோயிலுக்கு நாற்பது முறைக்கு மேல் சென்று வந்துள்ளார். பணமும் செலவழித்துள்ளார். அந்த மேல் நம்பிக்கை, எல்லா கடவுள் மீதும் அவருக்கு நம்பிக்கை உண்டு. இருந்தாலும் நோய் என்று வரும்பொழுது அவர்கள் யாரும் உதவிக்கு வரவில்லை. அதை ஞாபகத்தில் வைத்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு அவருக்கு உதவியாக இருப்பது மருத்துவம் மட்டுமே, வேறு எதுவுமே இல்லை. அதனால்தான் சொல்கிறேன், நீங்கள் எல்லோரும் இந்த கெட்ட பழக்கங்களை முற்றிலும் கைவிட வேண்டும். அப்பொழுதுதான் நீங்கள் நன்றாக இருப்பீர்கள், உங்களுடைய குடும்பம் நன்றாக இருக்கும், உங்கள் பிள்ளைகள் எல்லோரும் நன்றாக இருப்பார் இருப்பீர்கள் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இது பலருக்கும் இது போல வாய்ப்புகள், பலருக்கும் இது போல நிகழ்ந்திருக்கும். நோய் வந்திருக்கும், குடிப்பழக்கத்தினால் கஷ்டப்பட்டிருப்பார்கள்.
மருத்துவமனையில் அவர்கள் தங்கியிருந்திருப்பார்கள். ஆதலினால் இதையெல்லாம் அவர்களுக்கு தெரிந்தவர்களுக்கு சொல்ல வேண்டும். தெரிந்தவர்களுக்கு சொல்வதோடு மட்டுமில்லாமல் அவர்களுக்கு ஒரு நல்ல அறிவுரையும் சொல்ல வேண்டும். எனவே நண்பர்களே, இந்த பதிவு, இந்த காணொளி உங்களுக்கு பிடித்தமாக இருக்கும் என்று நான் நிச்சயமாக நம்புகிறேன். இதை மற்றவர்களுக்கும் நீங்கள் பகிர்ந்தால், அவர்கள் மற்றவர்கள் அதை உணர்ந்தால் தன்னை மாற்றிக்கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லி இந்த இரவு பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.